நாம் தமிழர் கட்சியின் அதிகாரப்பூர்வ மாத இதழ் புதியதொரு தேசம் செய்வோம். கட்சியின் முக்கிய அறிவிப்புகள், அண்ணன் சீமானின் பேச்சுகள், அறிக்கைகள், கேள்வி பதில்கள், கட்சி முன்னெடுக்கும் போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், கூட்டங்கள் குறித்த நிகழ்வுகளின் தொகுப்புகள் இவை தவிர நாட்டு நடப்புகளை தோலுரிக்கும் தலையங்கம், தமிழ் தேசிய அரசியலை தெளிவாக்கும் கட்டுரைகள், இணையவழி செய்திகளை அள்ளித் தெளிக்கும் கீச்சகம், புலவர் மறத்தமிழ் வேந்தனின் அருந்தமிழ் கவிதைகள், அறிவை விரிவாக்கும் புத்தக அறிமுகம், விமர்சனங்களை வரவேற்கும் வாசகர் குரல், நாம் தமிழர் கட்சி கடந்து வந்த பாதையை திரும்பி பார்க்கின்ற வரலாற்றுச் சுவடுகள் என தமிழ் தேசிய அரசியல் களத்தில் வெளிச்சம் பாய்ச்ச செம்பதிப்பாக மாதந்தோறும் வெளிவருகிறது புதியதொரு தேசம் செய்வோம். இது ஒரு இனத்தின் பெருங்கனவு. ஆண்டு கட்டணம் ரூபாய் முன்னூற்றி ஐம்பது மட்டுமே, அஞ்சல் செலவு உட்பட. பின்வரும் வங்கிக் கணக்கில் ஆண்டு கட்டணத்தை செலுத்தினால் மாதந்தோறும் தங்கள் முகவரிக்கு இதழ் அனுப்பி வைக்கப்படும்.